Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை இடியாப்பம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வாங்க இந்த இடியாப்பம் இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு தவாவில் ஒரு ஒரு கப் போல் கோதுமை மாவு வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா கொர கொரப்பான தன்மை வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். மிதமான சூட்லேயே வறுத்துக்கோங்க. கலர்லாம் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த கோதுமையோட வாசனை வந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அது நம்ம மாவு வந்து கையில் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும், கொஞ்சம் லைட்டாக வந்து கொர கொரன்னு இருக்கும். அந்த அளவுக்கு தான் கரெக்டான பதம். இப்போ இதை அப்படியே வந்து பவுலில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் சூடான தண்ணி சேர்த்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து மாவும் சூடாக இருக்குது, அந்த தண்ணியும் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி உட்டன் கரண்டி இருந்துச்சுன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த தண்ணி மாவையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து வரும். இப்போ பாருங்கள், நான் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதை அப்படியே கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கையால் மாவை வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்படியே வெண்ணெய் மாதிரி இருந்துச்சு மாவு. ஏன்னா சுடு தண்ணிலாம் நம்ம ஆட் பண்ணி நம்ம செஞ்சுருக்கிறதுனால மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ வந்து இடியாப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ ஒரு பானையில் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள மூடி வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து இடியாப்பம் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி இதில் வந்து இடியாப்பம் வந்து புழிஞ்சிக்கிறேன். இது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு புளியறதுக்கு. உங்கள்கிட்ட இடியாப்பம் உரல் இருந்துச்சுன்னா அதில் கூட அந்த மாவு சேர்த்து நீங்கள் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு லேயர் கொடுத்து அழகான மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு டூ மினிட்ஸ்லேயே அழகாக வந்து இடியாப்பம் வந்து வெந்துருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த மாதிரி அழகான மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றி தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நான் அடுத்தடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.